Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கந்தையா. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ள திமுக பவள விழா பொதுக்கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்க வாய்ப்பு உள்ளது என அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பேட்டி. இன்னும் ஓரிரு நாட்களோ அல்லது பத்து நாட்களுக்குள் துணை முதலமைச்சராக அறிவிக்க அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் மாபெரும் பொதுக்கூட்டம் காஞ்சிபுரத்தில் உள்ள பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி திடலில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நடைபெற உள்ளது. கூட்டத்துக்கு திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தலைமை வகிக்கிறார். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான கா. சுந்தரம் வரவேற்புரையாற்றுகிறார். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான தா.மோ. அன்பரசன் முன்னிலை வகிக்கிறார். தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் சிறப்புரையாற்ற உள்ளார். இந்த கூட்டத்தில் கே வீரமணி, ரா முத்தரசன், எம் எச் ஜவஹருல்லா, பொன்குமார் கருணாஸ், கு செல்வ பெருந்தகை, வைகோ, கே எம் காதர் மொய்தீன், இ ஆர் ஈஸ்வரன், எர்ணாவூர் நாராயணன், அதியமான், தொல் திருமாவளவன் என முக்கிய தலைவர்கள் பங்கேற்று வாழ்த்துரை என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ளும் முக்கிய நிகழ்ச்சி என்பதால் திமுகவின் பவள விழா பொதுக்கூட்டம் கவனம் பெற்றுள்ளது. இது தொடர்பாக திமுக பவள விழா பொதுக்கூட்டம் இடம் அமைச்சர் தா.மோ. அன்பரசன் ஆய்வு மேற்கொண்டார். இன்று நத்தப்பேட்டை பகுதியில் உள்ள பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி மைதானத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் கா. சுந்தர், எழிலரசன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர்.
கழக
காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
பவள விழா நிகழ்ச்சி வருகிற இருபத்தெட்டாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே பச்சையப்பன் கல்லூரி கல்லூரி அருகிலே இருக்கிற திடலிலே மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டம் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் தோழமை கட்சியுடைய அனை அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். சென்னையில் கடந்த அதாவது ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழக முப்பெரும் விழா பவள விழா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றது. இந்த கூட்டம் தோழமை கட்சி தலைவரெல்லாம் பங்கேற்று உரையாற்ற இருக்கக்கூடிய அந்த கூட்டம் மிகச் சிறந்த முறையில் எழுச்சியான முறையில் நடைபெற இருக்கிறது. அது காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டமும் தெற்கு மாவட்டமும் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட இயக்கத் தோழர்கள், தோழமை கட்சி சகோதரர்களெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
ஆனா அதே போல நம்ம கலைஞர் நூற்றாண்டுல அதுக்கப்புறம் நம்ம தளபதி முதலமைச்சர் ஆனார், துணை முதலமைச்சர் ஆனாரு. இப்ப இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வந்துட்டு
அண்ணா நூ திமுக தலைவர் கலைஞர் இருக்கும்போது அண்ணா நூற்றாண்டு காஞ்சிபுரத்தில் பண்ணாங்கன்னா, இதே போல் வந்து இப்போ முப்பது விழா வந்து திமுக தலைவர் பண்ணுறதுனால நம்ம காஞ்சிபுரத்துக்கு பெருமை இருக்குது.
இல்ல நான் அதுல நான் இப்போ உதயநிதி அமைச்சர் வந்துட்டு துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க. இங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
ஏன்னா கூட்டணி கட்சி அதுதான் இங்க சொல்றதுக்கு.
வாய்ப்பில்லை, இருக்க போகுது, உண்மையிலே இருக்க போகுது. அது இன்னொரு வாரம் பத்து நாள்ல உண்மையிலே நிச்சயமா துணை முதல்வராக எங்களுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் நிச்சயமாக பொறுப்பேற்பார்.
அப்ப உண்மைதானே? வர இருபத்தெட்டாம் தேதி அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இன்னொரு வாரத்தை நாளைக்கு கூட அறிவிச்சாலும் அறிவிச்சிருவாங்க.
சரி.
தயாரா இருக்கோம் நாங்க.
அப்புறம் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்றாங்க, அது குறித்து நம்ம
வம்பல விடாதீங்க.